நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது சின்ன மருமகள் அந்த சீரியலில் நேற்றுக்கு என்ன ஆச்சுன்னா, அந்த பாட்டி வந்துட்டு சேதுவோட பாட்டி, அதாவது நம்ம இவருடைய அமைச்சரோட அம்மா, அவங்க வந்துட்டு மருந்து சாப்பிட்றாங்களா மாத்திரை ஏதாவது சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரில, தூங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை, அப்படியே இருந்துடுறாங்க. அது என்னடா அது எல்லாருமே வந்து அம்மா வந்து பாருங்க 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 அப்படின்னு சொல்லி என்னாச்சுன்னு தெரில அப்படின்னு சரின்னு ஒருத்த ஒருத்தராக வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்தா எந்திரி எந்திரி எந்திருமாங்கிறாங்க, எந்திரிக்கவே இல்லை. அப்பேற்பட்ட அமைச்சர் போய் அம்மா உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறத விட்டுட்டு, டாக்டரை கூப்பிட்றத விட்டுட்டு, மருத்துவச்சி பக்கத்தில் இருக்கிற மருத்துவச்சி பல்சு பார்க்க சொல்லு அப்படின்னு, நாடி பிடிச்சி பார்க்க சொல்லு அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய அமைச்சர் இந்த வார்த்தையை சொல்லுவாரா? அதான் தெரியல. அமைச்சருக்கு கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாங்களா? இல்லை அக்கம் பக்கத்தில் வேற யாராவது பெரிய பெரிய ஆளுங்க யாருமே இருக்க மாட்டாங்களா? அவங்களுக்குன்னு ஒரு டாக்டர் இருக்க மாட்டாரா? அந்த ஈவன் கிராமமாக இருந்தாலுமே பக்கத்து ஊர்லேருந்து யாரும் வரமாட்டாங்களா? இது ரொம்ப மடத்தனமாக இல்லையா? அந்த அம்மா இங்கே பிடிச்சி பார்க்குது, நெத்தியில் பிடிச்சி பார்க்குது, கழுத்தில் பிடிச்சி பார்க்குது, அங்கெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டு நாடியே இல்லை அப்படின்ட்டு போயிடுது. இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப மடத்தனமாக இருக்குப்பா. நன்னா இல்லை ஆக்சுவலி இது. அவங்க வந்துட்டு ஒரு டாக்டரை பார்க்கணும், என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கறத விட்டுவிட்டு நம்ம மருத்துவச்சி கூப்பிடு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமா, ரெண்டு பேர் ஒய்ஃப் அண்ட் ஹஸ்பண்ட் மாதிரி ரெண்டு பேர் வராங்க. ஐயா என்ன ஐயா பார்க்கணும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வந்துடாது இல்லை ஐயா, அதை வேற கேட்டுக்கிறாங்க. கேட்டுட்டு ஒன்றுமே இல்லையா, நாடியே இல்லை, உயிர் துடிப்பே இல்லை அப்படின்ட்டு அவங்க போயிடுறாங்க. ஆனால் அந்த அம்மா வந்துட்டு உயிரோடு இருக்கா மாதிரி ப்ரமோல என்ன கொடுக்குறா அப்படின்னாக்கா, உயிரோடு இருக்கா மாதிரி தான் அவங்க கொடுக்குறாங்க. அவன் நடிக்கிற மாதிரி, அந்த கருப்பு கிட்ட பேசுகிற மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் வருது. அது எப்படிங்கிறது தெரில, மேபி அது இன்னைக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியலை. பட் இவங்க பண்ணுறது வந்துட்டு ரொம்ப ஓவராக இருக்குது. இவ்வளோ பெரிய அமைச்சர் வந்துட்டு அவரை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி, இது எதுக்கு அமைச்சருங்கிற பெரிய ஆளை வித்த கொடுத்து ராஜாங்கம் பெரிய அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துவிட்டு கடைசியில் அவரை டோட்டலி ஒரு செக்யூரிட்டியை விட கேவலமாக வச்சுருக்காரு. எதுக்கு இந்த மாதிரி பண்ணணும்? அதாவது ஒன்றுமே அவளுக்கு தெரியாது, அவனுக்கு சாப்பிட தெரியும், தூங்க தெரியும், இந்த சேது என்ன சேது அதுதான் தெரியுது, சன்னியாசி தன்யாசி சேது இதுதான் அவருக்கு தெரியுது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றுமே தெரியல. இந்த டம்மி மாதிரி ஒரு ஆளை வச்சுக்கிண்டு இவர் ஒரு பெரிய அமைச்சர்னு வேற இவெல்லாம் சொல்கிறா. அவருக்கு உள்ளே நடக்கிறதும் தெரியல, வெளியில் நடக்கிறதும் தெரியல, நாட்டு நடப்பும் தெரியல, ஒன்றுமே அவருக்கு தெரியலை. ஸோ இது இன்னும் எதில் போய் முடிய போகிறதோ, என்ன பண்ண போகிறாங்களோ. பட் இது வந்துட்டு காமெடியாக இருக்குது. மடத்தனமாக இருந்தாலுமே கொஞ்சம் காமெடியாக தான் கொண்டு போகிறாங்க. மோசம் இல்லை. கொஞ்சம் பொழுது பார்க்காம ஏற்கனவே நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோமா, இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தான் இருக்குது. அதாவது பிடிச்சி நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலை, கடுப்பில் சொல்கிறோம், என்னமோ பார்க்கணுமே அப்படின்னு கொஞ்சம் நேரம் பார்க்கலாம், காமெடியாக இருக்கே, நல்லா போகுது பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றது. ஸோ நான் சொல்கிறது கரெக்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்க. பட் இது வந்துட்டு ரொம்ப நிறையா இது உண்மை இல்லாமல் ரொம்ப இது பண்ணுற மாதிரி இருக்குப்பா. ஒரு அளவுக்குன்னு இல்லாமல் பார்க்குறவன் எல்லாரையும் ரொம்ப கீழ்த்தனமாக ஒரு ஒன்றுமே தெரியாதவன் மாதிரி நம்மளை எல்லாம் கொண்டு போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஸோ அதனால தான் நீங்களும் அப்படி தான் இன்னும் இருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்ன இது கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. இது ரொம்ப ஓவராக இல்லையாப்பா? இதில் இன்னும் என்னெல்லாம் கொடுமைகள் நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரில. எப்படியெல்லாம் ஜவ்வாக இழுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஒருத்தர் ஒருத்தராக மாறி மாறி போய் அந்த குடிசையில் உட்காந்துக்கிறாங்க. முதல்ல தமிழ்ச்செல்வி உட்காந்தா, அதுக்கப்புறம் அவர் தம்பை தாமரையும் அவங்க அம்மாவும் உட்காந்தாங்க. இப்போது ஈஸ்வரியும் அவங்க பொண்ணும் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தது யார் அதில் போய் உட்கார போகிறாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ நெக்ஸ்ட்டு யார் உட்கார போகிறாங்கங்கிறத நம்ம ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கலாம். பட் ரெண்டு ஃபேமிலி போய் உட்காருன்னு தான் நான் நினைக்கிறேன்.